வணக்கம் நேர்களே, A Q S E குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
மதுரை வாடிப்பட்டியில் இன்று நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலத்தின் விலை விவரங்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு நடைபெறுவது வழக்கம். இன்று இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்திற்கு பதினாறு விவசாயிகள் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி மூணு தேங்காய்களை கொண்டு வந்திருந்தனர். அவை இருபத்தி ஆறு குவியலாக பிரிக்கப்பட்டு மதுரை விற்பனை குழுவின் கண்காணிப்பாளர் திரு திருமுருகன் மற்றும் வெங்கடேஷ் அவர்களின் தலைமையில் ஏலம் விடப்பட்டது. இன்றைய ஏலத்தில் பதினோரு வியாபாரிகள் பங்கு பெற்றனர். மேலும் ஏழு லட்சத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. இனி இன்றைய தேங்காய் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று அதிகபட்சம் பதினைந்து ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் ஏழு ரூபாய் ஒரு காசுகளுக்கும், சராசரி விலையாக ஒன்பது ரூபாய் ஐம்பத்தி நான்கு காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு தேங்காய் கொள்முதலானது. மேலும் நடந்த கொப்பரை ஏலத்தில் எட்நூற்றி பதினோரு கிலோ கொப்பரை ஏலம் விடப்பட்டது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை தொண்ணூற்றி நான்கு ரூபாய் பதினாறு காசுகள் வீதம் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு இரண்டு மூணு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.